ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பாய் பேபியோட symptoms தான் பார்க்க போகிறேன். எனக்கு வந்து பையன் பிறந்து இதோட ரெண்டு மாதம் வந்து முடிய போகுது. எனக்கு பையன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெசேஜ் போட்டதுலேருந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறீங்க, உங்களுடைய பாய் பேபியோட symptoms வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. அதே மாதிரி என்னோடய ப்ரெக்னன்சி சிம்டம்ஸும் நான் போட்டிருக்கிறேன், அது பார்க்காதவங்க போய் பார்த்துங்க. நம்மளுடைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து என்னோடய பாய் பேபிக்கு எனக்கு என்னென்ன symptoms இருந்துச்சு, நான் வந்து எதை வச்சு இது பையன் தான் பிறக்கும் அப்படின்னு சொன்னேன்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இருந்தது என்ன சிம்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா யூரின் தான். யூரின் symptoms பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போவுமே நார்மலாக நம்ம தண்ணி குடிக்கலன்னா நம்மளுக்கு வந்து இந்த தண்ணி you urine வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் கன்சீவ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து, ஃபஸ்ட் டேன்னு சொல்ல முடியாது, ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல் எவ்வளோ தண்ணி குடித்தாலுமே எல்லோ கலரில் தான் இருக்கும், டார்க் எல்லோ கலரில் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் பாய் பேபியா இல்லை கேர்ள் பேபியா. இதே கேர்ள் பேபியாக இருந்தீங்கன்னா லைட் வந்து ஒயிட் கலர் மாதிரி அந்த மாதிரி போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நார்மலாக வந்து ரெண்டு சைடுமே ரைட் லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும் நார்மலாக. ஆனால் கன்சீவ் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடை விட ரைட் சைடு தான் கொஞ்சம் லைட்டாக பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் பாய் பேபியா கேர்ள் பேபியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காலில் வந்து வெடிப்பு வருது இல்லை, நம்மளுக்கு வந்து வெடிப்பே இல்லைனாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு செவன்த் மந்த்து சிக்ஸ் மந்த்து லாஸ்ட்லேருந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து வெடிப்பு வந்து கால் வந்து நல்லா வீங்க ஆரம்பிச்சிரும். அது வந்து சுகர் இருக்கிறதால வீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர் இருந்தால் வீங்கிறது வேறு, அதை வச்சு நீங்கள் வந்து இந்த இதோட அதோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஆனால் சுகர் இல்லாமல் நார்மலாக வீங்குச்சுன்னா அது வந்து பாய் பேபிக்கு தான். உண்மையிலுமே சொல்கிறேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காலே வீங்காது. ஆனால் செவன்த் மந்த் லாஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கால்லாம் வீங்கி புண்ணெல்லாம் ஆயிடுச்சு. ஆனால் தம்பி பிறந்த அடுத்த நாளே அந்த வீக்கமும் குறைஞ்சிருச்சு, அந்த புண்ணும் சரியாயிடுச்சு. நான் அந்த புண்ணுக்கு இன்ஜெக்ஷனும் போட்டுட்டேன், டேப்லெட்டு சாப்பிட்டேன், ஆனால் சரியாக ஆகலை. ஆனால் தம்பி பிறந்து அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த புண்ணு ஃபுல்லாமே அப்படியே நார்மலாக சரியாயிடுச்சு. அது ஏன்னே தெரியல. அதை வச்சு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்கள் காலில் ஏதாவது ஒரு சின்னதாக விரல்ல ஏதாவது புண்ணு வந்தாலும் சரி, கால் வந்து வீக்கமாக இருந்தாலும் சரி, அது வந்து கண்டிப்பாக வந்து பாய் பேபி தான் நான் அடித்து சொல்லுவேன். யாருக்காவது அது மாதிரி இருந்து கேர்ள் பேபி பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து ஆண்டர் ஆன்ட்ரியர் அப்படின்னு இருந்தால் கேர்ள் பேபி, போஸ்டியரில் இருந்தால் பாய் பேபின்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எல்லாமே சிக்ஸ் வீக்லேருந்து நான் எடுக்க ஆரம்பித்தேன். நைன்த் மந்த் வரைக்குமே நான் எடுத்தேன். எல்லாத்துலேயுமே ஆன்டீரியர் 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 தான். ரை லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு அப்படி தான் இருந்தது. ப்ளசண்டா பார்த்தீங்கன்னா ப்ளசண்டா வந்து ஆன்டீரியர் தான் எல்லாத்துலேயுமே, ஒன்றுத்தில் கூட போஸ்டியர்னு வரவே இல்லை. ஆனால் நான் க இது வந்து இதை வச்சு என்னால் கம் கம் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது பாய் பேபியா கேர்ள் பேபியான்னு. ஆனால் எனக்கு வந்து எல்லாத்துலேயுமே ஆன்டீரியர் தான் இருந்தது. ஆனால் எனக்கு எல்லாருமே கேர்ள் பேபி கேர்ள் பேபின்னுக்குள்ளே நான் ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு இதை மட்டும்தான் சரி ஒரு வேளை கேர்ள் பேபியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்குள்ள symptoms வச்சு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாய் பேபியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வயிறு வயிறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேல் வயிறாக இருந்தால் அது வந்து பாய் பேபி, கீழ் வயிறாக இருந்தால், அடி வயிறாக இருந்தால் அது வந்து கேர்ள் பேபின்னு சொல்லுவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா மேல் வயிறு தான் இருந்தது. அதை வச்சு நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் பாய் பேபியாக தான் இருக்கும் கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த இந்த symptoms நிறைய பேருக்கு இருக்கும், கொஞ்சம் பேருக்கு வந்து அடி வயிறாகவும் இருக்கும், அவங்கவுங்க உடம்பை பொறுத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சிம்டம்ஸ்னால் பாடி ஷேப். பாடி ஷேப் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கொஞ்சம் நல்லா எல்லாமே முகம், கை, கால் எல்லாமே வயிறு எல்லாம் பெருசாக இருந்தால் அது கண்டிப்பாக கேர்ள் பேபி தான். அதே வயிறும் இடுப்பு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக பாய் பேபியாக தான் இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆனால் நான் லைட்டாக வெயிட் போட்டேன். எதனால் வெயிட் போட்டேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய டேப்லெட்ஸ் வந்து சாப்பிட வேண்டியதாக இருந்தது, குளுக்கோஸுமே நிறைய போட வேண்டியதாக இருந்தது. அதனால தான் நான் வந்து வெயிட் போட்டேனே தவிர்த்து கன்சீவ் ஆனது, ப்ரெக்னென்ட் ஆனது அதனால் நான் வந்து வெயிட் போடலை. வெயிட் போடுறதா இருந்தால் கேர்ள் பேபியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பயங்கர வெயிட் போடுவீங்க. பாய் பேபியாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் போட கம்மியாயிடுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மியாகும்னா கம்மியாக மாட்டீங்க, மீடியம் வெயிட்டில் இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முடி முடி பார்த்தீங்கன்னா பாய் பேபியாக இருந்தால் சூப்பராக வளரும். உண்மையுமே சொல்கிறேன், எனக்குலாம் உண்மையாக ரவ்வோ இவ்வளோ தான் இருக்குமே முடி, கொஞ்சம் தான் இருக்கும் முடி. ஆனால் என் தம்பி வந்து வயிற்றுல தங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஃபோர்த் மந்த் வரைக்குமே பயங்கரமாக கொட்டுச்சு. அப்போ நானுமே நினச்சேன் ஒரு வேளை கேர்ள் பேபியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி ஃபோர்த் மந்த் வரைக்கும் தான் எனக்கு எல்லாமே, ஃபோர்த் மந்த் வரைக்கும் எல்லா சிம்டம்ஸும் இருந்தது. கேர்ள் பேபி பாய் பேபிக்கு எல்லா சிம்டம்ஸும் இருந்துச்சு. ஆனால் ஃபோர்த் மந்த் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாய் பேபிக்குள்ள symptoms தான். முடி வந்து அப்படியே கொட்டுறது ஸ்டாப் ஆகிடுச்சு. அதே மாதிரி வாமிட் பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபியாக இருந்தால் லாஸ்ட் நைன்த் மந்த் வரைக்குமே எடுக்கிற மாதிரி இருக்கும். பாய் பேபியாக இருந்தால் த்ரீ மந்த்ஸ் இல்லை ஃபோர்த் மந்த்ஸ்லேயே நின்றுடும். எனக்கு அதே மாதிரி தான் வாமிட் வந்து ஃபோர்த் மந்த்ஸ்லேயே நின்றுடுச்சு. தலை சுற்றல் எல்லாமே, எனக்கு முடி கொட்டுறது, தலை சுற்றல், வாமிட்டு எல்லாமே வந்து ஃபோர்த் மந்த்தோட இதோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு எல்லாமே பாய் பேபிக்குள்ள symptoms தான். முடி வளருது, இந்த காலில் வெடிப்பு, தலை சுற்றுறது, பசி பசி பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போலே இருக்கும். அப்போ கன்சீவாக இருக்கக்குள்ளே நார்மலாகவே நம்மளுக்கு வந்து பசி எடுக்கும். ஆனால் பாய் பேபியாக இருந்தால் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். நான் சாப்பிட்ற லெவலை விட நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன்னா நான் கன்சீவாக இருக்கக்குள்ளே நாலு இட்லி சாப்பிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக சோறு சாப்பிட்டேன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து சோறு சாப்பிட்டேன். அந்த மாதிரி தான் நான் சாப்பிட்டேன். நான் வந்து என்னடா நானே இந்த அளவுக்கு சோறு சாப்பிட்றேன்னா அப்படி தான் நானே நினச்சேன். அவ்வளோ பசி இருக்கும். பசியெல்லாம் தாண்டி ஒரு நாளைக்கே நாலு வேளை, அஞ்சு வேளை, ஆறு வேளை கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு பசி எடுத்துக்கிட்டே இருக்கும் பசி. அடுத்து பார்த்தீங்கன்னா தூக்கம். தூக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நமக்கு வந்து டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கணும்னா எழுந்திரிச்ச உடனே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப்பாக இருப்போம். அப்படி தான் நார்மலாக நம்மளுக்கு இருக்கிறது. ஆனால் பாய் பேபி வயிற்றுல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தூங்கி எழுந்திரிச்சாலுமே டயர்டாக தான் இருக்கும். அடுத்து படுத்து தூங்கலாம் அப்படி தான் தோணும். வேலையும் செய்ய தோணாது, எதுவும் தோணாது. ஆனால் கஷ்டத்துக்கு நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும்.
ஏன்னா நம்ம தான் சாப்பாடு வீட்டு வேலைலாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலை செய்யணும். நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு எட் எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டாருன்னா ஒன்பது மணிக்கு படுத்தேன்னா மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு தான் எழுந்திரிப்பேன். பன்னெண்டு மணிலேருந்து அந்த ஒரு மணி ஒரு மணி நேரம் கேப் இருக்குது, அதில் தான் சாப்பாடு செய்வேன். அப்புறம் அவர் ரெண்டு மணிக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டரைக்கு படுத்தேன்னா மறுபடியும் நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் எழுந்திரிப்பேன். அந்த அளவுக்கு தூங்கிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன். தூங்க தூக்கம் தானே என்னன்னே தெரியாத அளவுக்கு இருக்கிறேன். ஏன்னா தம்பி வந்து எப்போ முழிச்சிட்டு இருக்கிறானோ அப்போல்லாம் நானும் முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவன் எப்போ தூங்குறானோ அப்போ தான் நானும் தூங்குற மாதிரி இருக்குது. அதனால தான் வீடியோஸ் எதுவும் ரெகுலராக வரமாட்டேங்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோர்த்து மந்த்லேருந்து ஃபோர்த் மந்த் வரைக்கும் மூமெண்ட் தெரியவே தெரியாது ஃபஸ்ட் பேபிக்கு. செகண்ட் பேபியாக இருந்தால் கூட தெரியுமா என்னன்னு தெரியல. நான் வந்து ஃபஸ்ட்டு பேபி இது. இது வந்து ஃபோர்த் மந்த்து தொடங்கினோடனே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் மந்த்தில் தான் எனக்கு மூமெண்ட் தெரிஞ்சது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூமெண்ட் எந்த பக்கம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் தெரியும். லைட்டாக புழு நின்ற மாதிரி இருக்கும். ரைட் சைடு தெரிஞ்சு ஒரு எயித் மந்த் லாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து முடியும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து அது வந்து பாய் பேபியாக தான் இருக்கும். நான் அடித்து சொல்லுவேன். நான் நிறைய பேர்த்த விசாரித்து பார்த்துட்டேன். எனக்குமே ஒரு அக்கா சொன்னாங்க, உனக்கு மூமெண்ட் எந்த பக்கம் இருக்குது பாப்பான்னு கேட்டாங்க. எனக்கு வந்து ரைட் சைடு தான், இல்லை லெஃப்ட் சைடு தான்க்கா மூமெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக உனக்கு பாய் பேபியாக தான் பாப்பா இருக்கும் அப்படின்னு அவங்க மட்டும்தான் சொன்னாங்க. மற்றவங்க எல்லாருமே என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லேருந்து எல்லாருமே சொன்னது ஒரே வார்த்தை, உனக்கு கேர்ள் பேபி தான் பிறக்கும் அப்படின்னு. ஆனால் எனக்கு பிறந்தது பாய் பேபி. அடுத்த மூமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தாளிக்கிற வாசனைலாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வாமிட்டாக வரும். அது வந்து கேர்ள் பேபிக்கு இருக்கும், பாய் பேபியும் இருக்கும். அவங்களுடைய இதை பொறுத்து, ஹெல்த்தை பொறுத்து பாய் பேபிக்கும் இருக்கும், கேர்ள் பேபிக்கும் இருக்கும். எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்கிற வாசனை பிடிக்காது. அந்த சோ சோறு பொங்குதுல்ல அந்த வாசனை பிடிக்காது. மீன் பொரிச்சாலே எனக்கு எட்டு அடி தூரத்தில் இருப்பேன், அந்த அளவுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தலைவலி அடிக்கடிக்கு இருக்கும். தலைவலி வந்து எனக்கு வந்து நார்மலாகவே அதிகமாக இருக்கும். அது வந்து சின்ன வயசுலேருந்து என்னோடய ஹேபிட்டு. அது இருந்ததும் அது குறைஞ்சிருச்சு. அந்தளவு அந்தளவுக்கு இல்லை, ஆனால் ஓரளவுக்கு இருக்கும். பாய் பேபியாக இருந்தால் தலைவலி அதிகமாக இருக்கும். கேர்ள் பேபியாக இருந்தால் தலைவலி வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அந்த அது வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து காரம் தான் அதிகமாக சாப்பிட தோணுச்சு. நான் வந்து சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கூட காரமே சாப்பிட மாட்டேன். லைட்டாக ஏதாவது ஒன்றுனா தான் காரமே அதிகமாக காரமே சாப்பிட மாட்டேன். ஆனால் நான் ப்ரெக்னென்ட் ஆன ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து நான் என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டது, எனக்கு காரமாக ஏதாவது வாங்கி கொடுங்க, காரமாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, காரமாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படி தான் நான் கேட்டேனே. ஆனால் எங்கள் அக்கா என்ன சொன்னால், காரமாக சாப்பிட்டா அது கண்டிப்பாக கேர்ள் பேபியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னால். எனக்கு வந்து இனிப்பே பிடிக்க மாட்டேங்குதுக்கா அப்படின்னா. ஆனால் வந்து இனிப்பு வந்து சாப்பிட்டா கேர்ள் பேபி, காரம் சாப்பிட்டா அது பாய் பேபி, இனிப்பு சாப்பிட்டா அது வந்து பாய் பேபி, காரம் சாப்பிட்டா அது கேர்ள் பேபியாக இருக்கும்னு அவங்க அப்பயே சொன்னால். ஆனால் வந்து எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, எப்படியும் எனக்கு பாய் பேபி தான் பிறக்கும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நான் அப்படியே நின்றுட்டேன். அதனால் வந்து எனக்கு வந்து காரம் சாப்பிட்டா கேர்ள் பேபியா, இந்த symptoms இருந்தால் அந்த பாய் பேபியா அப்படி இப்படின்ற எதுவும் எந்த மைண்ட் செட் இல்லை. ஆனால் எனக்கு இருந்த symptoms வந்து நான் சொல்லிட்டேன். இந்த சிம்டம்ஸில் இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாய் பேபியாக தான் இருக்கும். கேர்ள் பேபிக்குள்ள symptoms வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுவும் யார்கிட்டயாவது கேட்டு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட யார்கிட்டயாவது கேட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து அப்ளை பண் அப்லோட் பண்ணுற வீடியோவாக. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.